அப்புறமா நின்னுக்கலாம்.
பக்கத்துல கணபதி
செல்ல கீழே இருக்குண்ணா. மாவட்ட செயலாளர்லாம் போட்டோ எடுத்தா நாங்களாம்
கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு வருகை தரும் தமிழகத்தின் ஒப்பற்ற ஆளுமை அண்ணன் எழுச்சி தமிழர்களை பன்னாட்டு பேராசிரியர் கூட்டமைப்பின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
கணபதி அப்படி இல்லைங்க.
என்ன என்னென்ன பண்றீங்க?
கலை என்ன பண்றீங்க?
ஏங்க தலைவர் மதிக்க வேணாம்னு சொல்லுங்க.
காலையில வந்து ஹெச்ஏபிவி இங்க வந்து மீட்டிங்.
என்ன மீட்டிங்? ஹால் மீட்டிங்கா?
தொழிலாளர் சம்பந்தமா.
ஹால்லையா?
பாதுகாப்புத்துறை தொழிலாளர்கள் சம்பந்தமா மீட்டிங்.
வாங்க, காலையில எத்தனை மணிக்கு என்ன நிகழ்ச்சி முதல்ல? சரி,
ஜிஎம் கூட மீட்டிங். ஜிஎம் மீட்டிங்.
மீட்டிங்னா எத்தனை மணிக்கு?
நீங்க உள்ள வந்தோடனே ஒரு அரை மணி நேரத்துல.
இல்ல, அப்பாயின்மெண்ட் வாங்கிருப்பீங்களா?
எல்லாமே வாங்கி எல்லாமே உங்களுக்கு
நீங்க ஹெச்ஏபிஎஃப் நீங்க? சரி, அது சொல்லுங்க.
என்னண்ணா கல்யாணம் என்ன பண்றீங்க நீங்க? வா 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 அப்படி வாண்ணா ஆனந்தண்ணா அப்படின்னு.
அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா ஓஎஃப்டி ஓஎஃப்டி விசிட்ல அது முடிச்சுட்டு ஈவினிங் நாலு மணிக்கு ஆர்சி ஹெச்ஏபிபி ஆர்சியில்
ஓஎஃப்டியில் வந்து ஜிஎம், நான் சொல்றேன், ஓஎஃப்டியில் ஜிஎம் கூட மீட்டிங் வாங்கி வாங்கி அது மதியம் ரெண்டரை மணிலேருந்து நாலரை மணிக்குள்ள.
அது எத்தனை மணிக்கு? சரி.
அப்போ அந்த மிஸ் விசிட்டிங்கில் வந்து உங்களுக்கு வந்து உள்ளே வந்து மரம் நடணும் ஒன்று நடணும். அதுக்கப்புறம் ஜிஎம் கூட ஒரு அரை மணி நேரம் மீட்டிங் தொழிலாளர் சம்மந்தமாக. அது முடிச்ச உடனே ஆயுதங்கள் கண்காட்சி, என்னென்ன ஆயுதங்கள் தயாரிக்கிறாங்க, அது எப்படி எல்லாம் அதை பார்த்துட்டு வெளியே வந்து இந்த
அதுக்கப்புறம் மீட்டிங் இருக்கா?
ஒரு நாள்
இது வந்து ரெண்டும் சேர்ந்து ஹால் மீட்டிங்கா?
ஆ, ரெண்டு சேர்ந்து ஒரு ஆள்.
இது எத்தனை மணிக்கு முடியுது?
இது நீங்க வந்து ஒரு ஒரு மணி நேரத்தில் முடிச்சாங்க.
ஜெய்.
நீங்க உங்க நீங்க முழுசும் முழுசும் காலையில் சாயந்தரம் ஓஎஃப்டி ப்ரோக்ராம் ராணுவ கட்டுப்பாட்டுல
தள்ளி போறோம்.
அண்ணா வாங்கண்ணா, அண்ணா அண்ணா கொஞ்சம் வாங்க, இப்படி போச்சு. போப்பா, போடு போடு. சரி போடுப்பா, போப்பா.
சென்ட்ரல் மினிஸ்டர்
போடுப்பா போடுப்பா, காலி ஆமா
இப்படி வேணாம்.
தள்ளி இல்லையா? தள்ளி இல்லையா? போடட்டேன். தள்ளி இல்லைங்க அக்கா. ஏய், கையை
அவர் யார் போட்டோ எடுக்கிறது?
ஏங்க அவங்க எடுக்கட்டுங்க, கல்யாணம் அவங்க கூட தானே வந்திருக்கீங்க.
ஒட்டி இல்லைங்க.
ரெண்டு பேருமே தெரியல, நீங்க போய் செல்ஃபி எடுக்கிறீங்க.
ஏய் நீ தள்ளி இல்லையா?
கூட ஆக்கி இந்த மாதிரி ஆக்கிடுவீங்க.
ஜெயக்குமார்.
சரவணா போடு சரவணா.
இரம்பா
இரு, அதான் இது ஒரே சில எடுக்கிறியா? ஏய் விரிவா நில்லுங்க. தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க.
கணபதி உள்ள போயிருங்க.
அக்கா திரும்புக்கா, திரும்புத்தா ஆத்தா.
உள்ள வாங்க, போங்க கணபதி.
சரவணா சரவணா சரவணா
ஒரு நிமிஷம் கணபதி.
ஒரு சால்வை கொண்டா.
பக்கம் போய் இங்க நின்னு
அந்த சால்வை
இருங்க இருங்க.
மாப்பிள்ள அடுத்து நம்ம
போடுறா.
ஆ போட்டாச்சு.
நோ, இப்படி போனா தானே போனா. ஒரு தடவை சொன்னா கேட்க மாட்டேங்கிறேன். பத்து தடவை நீனே வந்து மச்சினா நாங்க. போடுவோம். ஆ காளிமுத்தண்ணா யாருண்ணா அவரு? போனா அப்படியே கிட்ட போயிடுண்ணா, அங்க போயிடுண்ணா, எடுக்க விடுண்ணா.
அங்க போய் நின்னு போ.
போட்டோ எடுக்க விடுங்க.
அவங்க எடுத்ததுக்கு அப்புறம் நீ போ.
போட்டோவும் அப்புறம் கேட்பீங்கல்ல.
நீனே ஆச்சிருவாண்ணா நாலு பேரை நடுவுலயே நின்று மறிச்சு நிக்கிறாங்க. அழைச்சிட்டு வர ஆளுலாம். கல்யாண நாளுங்கிற நீனே தொல்லை பிடிச்ச ஆளுலாம் ஆச்சு. இந்த மாதிரி தான்.